Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு போஸ்ட் ஆபீஸ் நான்காயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு வேலை வாய்ப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதற்கான ஆன்லைன் பதிவு வந்து தற்போது நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து ஆன்லைன் மூலமா வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட சந்தேகங்களும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம சேனல்ல இருக்கிற சப்ஸ்கிரைபரும் போஸ்ட் ஆபீஸ் ஜாப் சம்பந்தமா வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டுட்டாங்க. அதற்காக தான் வந்து இந்த வீடியோக்களை வந்து நம்ம அப்டேட் பண்றோம். போஸ்ட் ஆபீஸ் சம்பந்தமா நிறைய வீடியோக்கள் வந்து உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. என்ன மாதிரியான வீடியோக்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படுது, உங்களுடைய சந்தேகங்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. W W W dot A P post dot in slash G D S online இந்த வெப்சைட் மூலமா தான் வந்து நீங்க இந்த போஸ்ட் ஆபீஸ் ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணணும். இந்த போஸ்ட் ஆபீஸ் ஜாபை பொறுத்த வரைக்கும் நீங்க பத்தாம் வகுப்புல அதிக மதிப்பெண்கள் பெற்றிருந்தா நிச்சயம் வந்து இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உதாரணமா சொல்லணும்னா நீங்க நானூத்தி எழுபதுக்கு மேல மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்கன்னா தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதி. இந்த வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் எந்தவித தேர்வுகளும் இல்லை. பத்தாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில தான் வந்து தேர்வு செய்யறாங்க. யாரெல்லாம் இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து விண்ணப்பம் செய்யலாம்னா, நீங்க பத்தாம் வகுப்புல நானூத்தி ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்க தாராளமா பதிவு செய்யலாம். உங்களுக்கான வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சரி, நான் வந்து முந்நூறு தான் எடுத்திருக்கேன், நானூறு தான் எடுத்திருக்கேன், என்னால வந்து அப்ளை பண்ண முடியுமா, எனக்கு வந்து இந்த ஜாப் கிடைக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. தாராளமா கிடைக்குங்க. முன்னூத்தி ஐம்பது நானூறு மார்க் எடுத்திருந்தாலும் இந்த வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிர்ஷ்டம் உங்க பக்கம் இருக்குன்னா நிச்சயமா அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்றப்ப மொத்தம் இருபது பிளேசஸ் வந்து செலக்ட் பண்ணலாம். அந்த இருபது பிளேஸும் உங்க டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. நீங்க எவ்வளவு மார்க் எடுத்திருந்தாலும் சரி, தாராளமா இருபது பிளேஸையும் செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணுங்க. கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. சரிங்களா? உங்களுக்கு வந்து மார்க் கம்மியா இருக்கு, கிடைக்காது அப்படின்னு விட்டுடாதீங்க. அதுவும் ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு எந்த வித ஃபீஸ் வந்து இல்ல. எஸ்சி எஸ்டி ஃபீமேல் கேண்டிடேட் எதுவும் பே பண்ண வேண்டாம். ஜஸ்ட் வந்து உங்களுடைய டென்த் மார்க் ஷீட், உங்களுடைய போட்டோ, சிக்னேச்சர் இதை மட்டும் அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணா போதும். கூடுதலா கணினி சான்றிதழ் அவசியப்படுது. நீங்க வந்து கணினி சம்பந்தமா வந்து படிச்சிருக்கீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்தாவது மட்டும் படிச்சிருக்கீங்க, அதாவது வந்து படிக்கல படிக்கல அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா மட்டும் அடிஷ்னலா வந்து கணினி சான்றிதழ் வந்து நீங்க அப்லோட் பண்ணணும். மினிமம் அறுபது நாட்கள் வந்து கணினி பயிற்சி எடுத்திருக்கணும். இதுதான் வந்து ஒரே கண்டிஷன். மற்றபடி வந்து வேற எந்த வித கண்டிஷனும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் நிச்சயம் வந்து உங்களுக்கு உபயோகமா இருக்கணும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு என்னென்ன டவுட் எல்லாம் இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அதே போல என்னென்ன வீடியோ தேவைப்படுதுன்றதையும் சொல்லுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.